Hi hello வணக்கம் மக்களே, welcome to R M Herbals. So நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸில் வந்து கேட்டிருந்தீங்க. இப்போ இருக்க பிரச்சனை பார்த்தீங்கன்னா வாட் நிறைய இஷ்யூஸ் வந்து ஜென்ஸ் அண்ட் லேடிஸ் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, ஏன் உங்கள் மேம் கிட்ட நீங்கள் இதை கேட்டு சொல்லக்கூடாதுன்னு கேட்டிருந்தீங்க. ஸோ நம்மளோட மேம் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக எனக்கு ஆப்பிள் கலர் காம்பினேஷன் காஸ்டியூமில் வந்திருக்காங்க. Hi ma'am, எப்படி இருக்கீங்க?
Hi Tina, how are you? ஃபைன்.
நல்லா இருக்கேன் மேம். அதாவது இந்த வாட் இதுக்கு என்னதான் மேம் சொல்யூஷன்?
வாட்ஸ் அப்படிங்கிறது சொல்யூஷன்னு நீங்கள் கேட்கறதுக்கு முன்னாடி what is the reason, அந்த காஸ் தெரிஞ்சுக்கோங்க.
ம்
வாட்ஸ் வரத்துக்கான மெயின் ரீசன் என்ன அப்படின்னா, ஒன்று ஸ்ட்ரக்சர், முதல்ல ஸ்லிம்மாக இருந்து அதுக்கப்புறம் ஆட் ஆன் வெயிட், ஒபிசிட்டி, இது எல்லாம் ஒரு மேஜர் ரீசன். இதையும் தாண்டி ரொம்ப ஸ்லிம் ஆகிறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க இல்லையா, அவங்களுக்கும் வந்து இந்த வாட்ஸ் இஷ்யூ வரும். ரெண்டுமே. ஸோ நீங்கள் வந்து வாட்ஸ் இஷ்யூன்னு பார்க்கும்போது நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுறது வாட்ஸை என்ன, வாட்ஸ் எப்படி போகும் அப்படின்னு நினைக்கிறத விட focus on your structure.
Structure.
Structure is the main thing which has to be concerned. இப்போ நீங்கள் இந்த வாட்ஸ் வருதுன்னா நிறைய பேருக்கு இது ஆரம்பிக்கிறது எங்கே ஆரம்பிக்கும் அப்படின்னா கழுத்து, அதாவது நெக் போர்ஷன் வந்து லாங் நெக் அப்படின்னு பார்த்தா இப்போ உங்களை மாதிரி இருந்தால் லாங் நெக், ஓகே ஆ யா நம்மளே இல்லை நீங்களே, ஓகே.
ஆ அப்போ நம்மளே இதுக்கு ஒரு ஒரு உதாரணம். ம்
இந்த மாதிரி லாங் நெக்காக இருக்கிறவங்களுக்கு வெரி ரேர்.
ம்
பட் அந்த ஷார்ட் நெக்குங்கிறது கொஞ்சம் ஃபேட்டாக இருக்கிறவங்களுக்கு ஆர் ஃபேஸ் அது வந்து கொஞ்சம் பெருசாக சடன்னாக வெயிட் போட்டு ஆகிறது, இதெல்லாம் அந்த வெயிட் பேர் பண்ணும்போது நெக் வந்து ஷார்ட் ஆகுது. அந்த ஷார்ட் நெக் இருக்கிறவங்களுக்கு இந்த ஒபிசிட்டியால் அந்த ஃப்ளெஷ் எல்லாம் சம்டைம்ஸ் எங்கேயான ஒரு இடத்துல தங்கிடுறது, பேக்கில் மோஸ்ட்லி ஆகும். அந்த பேக் நெக்கில் இந்த வந்து ப்ரெஸ் பண்ணி இருக்கும்பொழுது அஜிடேஷன், அந்த மாதிரி அஜிடேஷனில் இப்போ நம்மளுக்கு வந்து சம்மரில் அஜிடேட் ஆகிடுதுன்னா நம்மளுக்கு வந்து ஒரு வருது இல்லையா, ரேஷஸ்லாம் வருது இல்லையா, அதை மாதிரி தான் இது.
ம்
இதுக்கு there is no reason. ஏன்னா இந்த ஸ்ட்ரக்சரே அப்படி மாறினதுனால அவங்களுக்கு வந்து அந்த இடத்துல ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கிறது. இப்போ நெக்கில் ஆரம்பிக்கும்போது அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால் அதை மெடில் பண்ணாமல் இருக்கணும். முதல்ல வந்து சின்னதாக இருக்கும்போது அதை கொஞ்சம் மெடில் பண்ணி மெடில் பண்ணி பெருசாக்கிப்பாங்க. அந்த மாதிரி பெருசாகும்போது அவங்களுக்கு தெரியாமல் அவங்க என்னத்துக்கு எண்ட் ஆவாங்க அப்படின்னு சொன்னால் இதை வந்து ரிமூவ் பண்ணலாம் அப்படின்னு they take a decision of removing the warts. அதுக்கு இப்போ நிறைய மெத்தட்ஸ் இருக்குது. ஈஸியாக போனால் எதையோ ஒன்று போட்டாங்க எடுத்தோமா அப்படின்னு சொல்லிட்டு.
ம்
But it is not, it doesn't stop with that.
ம்
எல்லாருமே தெரிஞ்சுக்கணும், நம்ம ஒன்று ரிமூவ் பண்ணிட்டோம்னா அதோட பெருமூச்சு விட்டுக்கலாம் அப்படின்னு நினைக்கவே முடியாது. It takes the root in some place.
இந்த நெக்கிலே இருக்கிறவங்க எடுத்தால் அது வந்து கண்ணுக்கு கீழே எங்கேயான ஒரு இடத்துல போகும். அங்கெல்லாம் வந்து நீங்கள் கையை வைக்கவே முடியாது. அதனால் வாட்ஸ் வரத்துக்கான ரீசன் வந்து ஸ்ட்ரெஸ், வாட்ஸ் இருக்கேங்கிறத ஸ்ட்ரெஸ்ஸு, அதே மாதிரி வெயிட் ரெடியூஸ் பண்ணணுமேன்ற ஸ்ட்ரெஸ்ஸு, இதே மாதிரி ஒன் ஆஃப்டர் அனதர் ஸ்ட்ரெஸ் இருக்கும்போது வாட்ஸ் வந்து பெருசாகிறது. இதை வந்து ரிமூவ் பண்ணாமல் அது எப்படி நம்ம சரி பண்ணலாம் அப்படின்னு சொன்னால், உங்களோட கழுத்து கொஞ்சம் நீண்ட கழுத்தாக மாறுறதுக்கு நீங்கள் ட்ரை பண்ணலாம். இப்போ எத்தனையோ விதமாக நீங்கள் ட்ரை பண்ணுறீங்க ஸ்லிம் ஆகிறதுக்கெல்லாம், அதே மாதிரி தான் இதுவும். சரி, நெக்கை கொஞ்சம் லாங் ஆச்சுன்னா அந்த வாட்ஸ் ப்ராப்ளம் பர்மனண்ட்டாக சால்வ் ஆகும். அந்த நெக்கு வந்து எப்படி பண்ண முடியும் அதை அப்படின்னா, see you have to make so circles எப்படின்னா கீழேந்து மேலே அப்படி மேலே பார்த்துட்டு you have to give circles like this, அதை மாதிரி கொடுக்கணும்.
ஓ, இப்படி ம்
அந்த மாதிரி கொடுக்கும் பொழுது உங்கள் கையை மட்டும் நீங்கள் வச்சு பண்ணால் அது வந்து கொஞ்சம் எரிச்சல் வரும். அதனால் what you have to do is ஒரு ஹண்ட்ரட் கிராம்ஸ் ஓட்ஸ் எடுத்துக்கோங்க, இருபது கிராம் குக்கும்பர் சீட்ஸ் வெள்ளரி விதை எடுத்துக்கோங்க. இது ரெண்டையும் கலந்து பவுடர் பண்ணால் அது நைஸாக இருக்கும். நல்ல டால்கம் பவுடர் ஃபினிஷ் வரா மாதிரி நீங்கள் சலிச்சுக்கலாம். அதில் கூட மில்க் ஆட் பண்ணி ரெண்டு கையிலையுமா தடவி you can do this circles to make from short to long neck. இது பர்மனன்ட் சொல்யூஷன். ஆனால் அது அவ்வளோ உடனே உங்களுக்கு எஃபெக்ட் தெரியாது.
ரிசல்ட் இருக்காது.
அதனால் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னால், நெக்ஸ்ட்டு ஆல்டர்னேட் என்னென்னா ரெண்டு கைக்கும் clockwise and anti clockwise நல்லா கீழே உட்காந்து அந்த மாதிரி காலை நீட்டிண்டு you have to do that exercise clockwise and anti clockwise ரெண்டு கைகள்லையும் பண்ணும்பொழுது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து இந்த ஏரியா எல்லாமே கரெக்டாக செட் ஆகிடும் ஸ்ட்ரக்சர்.
ம்
இது எல்லாம் செய்யும்போது உங்களுக்கு வந்து வாட்ஸ் பர்மனண்ட்டாக போகும். அதனால் நீங்கள் செய்ய வேண்டியது என்னன்னாக்கா, ஸ்ட்ரெஸ்லேருந்து வெளியில் வாங்க, இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. ப்ளஸ் இப்போ ஒரு அஜிடேஷன் அப்படின்னு சொன்னேன் இல்லையா, இந்த agitation of the skin avoid பண்ணுறதுக்கு இயற்கையாகவே நிறைய மெத்தட்ஸ் இருக்குது. அதில் ஒன்று தான் ஜாதிக்காய், ஜாதிபத்திரி. இதெல்லாம் ஸ்கின்னுக்கு எப்போ அஜிடேட் ஆனாலும் இது நான் இருக்கேன்னு முன்னாடி வரும். எது
எது ஆர்எம் ஹெர்பல்ஸோட ப்ராடக்டா?
ப்ராடக்ட்டு அப்புறம், பட் இயற்கை எது எது வரும் இயற்கையாகவே?
நம்மளோட இயற்கை ப- இதுதான் மருத்துவம் தான்.
அதுதான் ஜாதிக்காய், ஜாதிபத்திரி, இதை மாதிரி எல்லாமா சேர்ந்து ஒரு கோர்ஸ் ஃபார்மில் ஒரு ஸ்க்ரப். அந்த ஸ்க்ரப் வந்து இது ஆரம்பிக்கும் போதே நீங்கள் தடவிண்டே இருந்தீங்கன்னா அது அப்படியே வந்து அந்த அஜிடேஷனை எடுத்துரும், ஸோ ஆரம்பிக்கும் போது நீங்கள் இதை வந்து ஆர முதல்ல வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரப் எங்ககிட்டயும் இருக்குது, ஆர் நீங்களேயும் செஞ்சுக்கலாம்.
குறைச்சிரும்.
இதை போட்டு நீங்கள் அந்த அஜிடேஷனை எடுத்துட்டு ஸ்ட்ரெஸ்ஸும் போச்சுன்னா உங்களுக்கு வந்து you will get a permanent solution. எப்போவுமே இந்த கழுத்து அப்படிங்கிறது கொஞ்சம் நீண்ட கழுத்துன்னா உங்களோட ஃபேஸ் ஸ்ட்ரக்சரும் மாறும். ஸோ நீண்ட கழுத்தும் அழகிய முகமும் அப்படிங்கிறத வரத்துக்கு இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரப்பை நீங்கள் முதல்லேருந்தே யூஸ் பண்ணி பாருங்கள்.
ரொம்ப அழகாக சொன்னீங்க மேம். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஜென்ஸுக்குமே இந்த இஷ்யூஸ் இருக்கு.
ஜென்ஸுக்கு தான் நிறைய பேருக்கு இருக்குது.
ஆமாம் மேம்.
ஆக்சுவலாக இந்த பிரச்சனையே ஜென்ஸ்க்கு தான் ஜாஸ்தி தேன் விமன்.
ஸோ மேம் சொன்ன மாதிரி இந்த க அதிகமான வெயிட், இந்த பிற் பிற்புற கழுத்தும் அண்ட் வெயிட் லாஸ் ஆனால் இந்த மாதிரி இடத்துலலாம் வரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ஆமாம்,
ஸோ ஒன் ஸ்டாப் சொல்யூஷன் நம்மளோட ஆர்எம் ஹெர்பல்ஸில் நிறைய ப்ராடக்ட்ஸ் இருக்குங்க. ஸோ இந்த வீடியோக்கான எக்ஸ்க்ளூசிவ் ப்ராடக்ட் இதுதான். மேம் சொன்ன மாதிரி இந்த ஸ்க்ரப் இதை வாங்கி நீங்கள் பயன்படுத்த ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து நேச்சுரலாகவே முக்கியமான ஒரு விஷயம் பெர்மனண்ட்டாகவும் வந்து இந்த ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் கொடுத்துருக்காங்க நம்மளோட மேம்.
சொல்யூஷன்.
ஸோ இதை எப்படி பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னா நம்மளோட வெப்சைட் தான் W W W dot R M herbals dot in. இதில் போய் நீங்கள் என்ன ப்ராடக்ட் வேணாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்லை இந்த ப்ராடக்ட் தான் வேணும்னாலும் நீங்கள் அதையும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லைங்க, ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் உடனே உங்களோட ஆர்டரை பிளேஸும் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப சூப்பரான சொல்யூஷன் வந்து நம்மளோட வியூவர்ஸ்க்காக சொல்லியிருக்கீங்க மேம். வேற ஒரு வீடியோவில் வந்து மீட் பண்ணலாம். Thank you.
Thank you. நீண்ட கழுத்துக்கு நீங்களே உதாரணம்.
Thank you.